அனைவருக்கும் வணக்கம். டிஸ்க்கு வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. மழை பெஞ்சிட்டு இருந்தங்காட்டி டிஸ்க் ஓட்டுற வேலை வந்து கம்மியாக தான் இருந்தது. இப்போ தான் வந்து 2-3 நாள் வந்து தொடர்ச்சியாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். மணிக்கு 1300 ரூபா வந்து இதுக்கு வாங்கிட்டு இருக்கிறோம். டீசல் எவ்வளோ போகுது என்னங்கிறதெல்லாம் வந்து இன்னும் நம்ம செக் பண்ணல. இப்போ இதில் 3 நாளாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஓட்டுறோம். இது வந்து டிசி வால்வு 2 வால்வு இருந்தால் ரொட்டேஷன் பண்ணி வச்சு திரும்புகால், அதாவது உழவு எப்படி ஓட்டுறோமோ அதே மாதிரி வந்து ஈஸி ஓட்டுறதும் இது ஈஸியாக தான் இருக்குது. கம்பெனியில் சொன்ன மாதிரியே தான் வந்து இந்த மண் வெட்டி போகிறது பார்த்திங்கன்னா ஒரே சீராக இருக்குது. மேடும் பள்ளம் இல்லாமல் வெட்டி போடுற மண் வந்து ஒரே அரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே அரியாக உழுகிறது வந்து சீராக தான் இருக்குது. எந்த ஒரு மேடும் பள்ளம் இல்லை, தெளிவாக தான் இருக்குது. இதனுடைய பயன்பாடு எப்படி இருக்குதுங்கிறது என்னங்கிறது ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறேன். மேலும் முன்னோடி வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.